Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ரெண்டு முக்கியமான விஷயங்களை தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். அது என்ன ஏது என்ன ஆச்சு, அது ரொம்பவே ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன், ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயமாக இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிம்பு STR எஸ் ரீசெண்டாக அவர் ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்தில் டூயல் ரோல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த படத்தோட போஸ்டர் கூட ரீசெண்டாக ரிசீவ் ஆயிருந்துச்சு. அதை பார்த்து எல்லாருமே வந்து அட்டோட்டே என்னப்பா இது பயங்கரமாக இருக்குது இந்த போஸ்டரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து போட்டிருந்தாங்க. இந்த படத்தில் அவர் வந்து இரட்டை வேடத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த படம் பேரை வந்து இன்னுமே வந்து ரிவீல் பண்ணல. அப்படி இருக்கும் சமயத்தில் இதை வந்து நம்மளோட கமல்ஹாசன் சார் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இந்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே தெரிஞ்சாலும் இரட்டை வேடத்தில் நடிக்கிறாரு. இதில் ஒரு வேடம் வந்து கண்டிப்பாக வந்து அதாவது அந்த ஆப்போனண்ட், அதாவது வில்லன் கேரக்டராக இருக்க போது. அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த வில்லன் கேரக்டர் ஒரு திருநங்கை கேரக்டர் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. திருநங்கை கேரக்டரா பரவாயில்லையே, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல இருக்க படம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அப்போ அந்த திருநங்கை கேரக்டர் பண்ண போகிறது யார்? நம்மளோட சிம்பு சார் தான். ஸோ சிம்பு சார் திருநங்கையாக நடிக்க போகிறாரு அப்படின்ற பேச்சுகள் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ஃபேமஸாக வலம் வந்துக்கிட்டு இருக்கு. அதை பண்ண ஒத்துக்கிட்டாரு, அதுவே ரொம்ப சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த திருநங்கையாக நடிக்கிறதுக்காக அவர் நிறைய ப்ராக்டிஸ்களை எடுத்துகிட்டு இருக்காராம். அவங்கள மாதிரியே வந்து உடல் பாவனை, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தோரணை, அவங்க எப்படி பேசுவாங்க, எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, எப்படி நடப்பாங்க, எப்படி வந்து பழகுவாங்கன்னு சொல்லி இந்த எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காராம். ஸோ அவங்க மொத்தமே வந்து அதெல்லாம் ரிஹர்சல் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்காக அவர் ரொம்பவே மெனக்கிட்டு இருக்காரு டைமை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் சோசியல் மீடியாவில் பயங்கர ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. எப்பா என்ன மெனக்கிட்டு இருக்காரு பாருங்கப்பா அப்படின்ற மாதிரி நம்ம சிம்பு சார் எல்லாமே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கூடிய சீக்கிரம் அந்த படத்தோட டைட்டில் அதில் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ராஜ்கிரண் சார் ப்ளஸ் நம்ம அஜித்குமார் சார், இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள நட்புன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீ நானும் வேற இல்லடா அப்படின்ற மாதிரி பாட்டு பாடுற அளவுக்கு நட்பு. நம்ம அஜித் சார் மோஸ்ட் ஆஃப் வந்து யாரு கூடயுமே பெரிய அளவில் பழக மாட்டார், அது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனாலுமே வந்து ஒருத்தவங்க அவர் பழகிட்டாரு அப்படின்னா அது ரொம்பவே செம க்ளோஸ் ஆகிடுவார். அப்படி ஒருத்தர் தான் ராஜ்கிரண் சார். எப்போ என்ன தோணுச்சுனாலும் டக்குன்னு வந்து ராஜ்கிரண் சார் ஷூட்டிங்லேயே இருந்தாலும் அஜித்குமார் சார் அந்த ஷூட்டிங்கில் போய் உட்காந்துப்பார். அவர் நடிகத்தை பார்த்துக்கிட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். கூட ரெண்டு பேரும் ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, ராஜ்கிரண் சார் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதாவது நீங்கள் ஏன் அஜித்குமார் சார் கிட்ட பேசுறதே இல்லை அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நான் எங்கப்பா பேசுறதில்ல, அவர் தான்ப்பா என்கிட்ட பேசுறதில்ல. ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அப்போதுலேருந்து அவர் என்ன பண்ணாருன்னா எங்களை வந்து துரத்தி விட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜ்கிரண் சார் இந்த மாதிரி எனக்கு நிறைய கடன் இருக்குப்பா, எனக்காக ஒரு படத்தை கொஞ்சம் நடிச்சு கொடு, அந்த கடன்லாம் நான் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தேன். அதோட போனவர் தான் அஜித். அதுக்கப்புறம் என்கிட்ட பேசுறதே கிடையாது, நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது கிடையாது, என்னை பார்க்க வரதுமே கிடையாது. அஜித்தை பொறுத்த வரைக்கும் தன்னோட பழகிறவங்க வந்து அவர்கிட்ட எதனா ஒன்று கேட்டுட்டாருன்னா அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, அது அதோட அவர் வந்து மறந்துட்டு போயிடுவார். ஸோ அதனாலே தான் எங்களோட உறவு துண்டிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி ராஜ்கிரண் சார் சொல்லியிருந்தார். இது ரொம்பவே கேட்கும் போதே ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போடுறோம். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.